வழக்கறிஞனாக பேச்சாளனாக ஏறியிருக்கிறேன். அதன் பின்னால் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதியரசராக தலைமை தாங்கியிருக்கிறேன். அதன் பிறகு ஒருங்கிணைந்த தெலுங்கானா ஆந்திர மாநிலத்தினுடைய நீதிபதியாக தலைமை தாங்கியிருக்கிறேன். பிறகு இந்திய உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக இங்கே தலைமை தாங்கியிருக்கிறேன். இப்பொழுது தேசிய மனித உரிமை கழக ஆணையராக இதே மேடையிலே தலைமை தாங்குகிறேன். இந்த பெருமையை எனக்கு கொடுத்தது கம்பனும் புதுச்சேரி கம்பன் கழகமும் என்று நான் நினைத்து பார்ப்பது உண்டு. முதலமைச்சர் அவர்கள் பேசுகிற போது சொன்னார்கள், பல ஆண்டுகளாக தொடர்ந்து அவர்கள் இந்த புதுச்சேரி கம்பன் விழாவில் வரவேற்புரை வழங்கக்கூடிய வாய்ப்பை பெற்றேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அதுல ரெண்டு செய்திகளை நான் சொல்ல விழைகிறேன். ஒன்று, ராமனுடைய குல தெய்வம் திருவரங்கத்திலே இருக்கிற ரங்கசாமி. அதனால்தான் திருவரங்கத்திலே கம்பனுடைய ராமாவதாரம் அரங்கேற்றப்படுகிறது. அப்படி அரங்கேற்றப்படுகிற போது இரணியன் வதைப்படலம் மட்டும் அங்கே சொல்லப்பட்டு உடனடியாக அதை ஆமோதிப்பதைப் போல அங்க இருக்கிற நரசிம்மம் கர்ஜிக்கிறது. எனவே சொற்சிங்கத்தை கற்சிங்கம் கை தூக்கி ஆசீர்வதித்தது என்று எழுதி வைத்தார்கள். அதனால அது ஒரு காரணமாக இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன். தொடர்ந்து பல ஆண்டுகளாக நீங்கள் வரவேற்புரை வழங்கக்கூடிய வாய்ப்பை யாருக்கு குலதெய்வமாக ரங்கசாமி இருக்கிறாரோ அந்த ராமன் உங்களுக்கு வழங்கி இருக்கிறான் என்று நினைக்கிறேன். அதை போலவே கிட்டத்தட்ட தொடர்ந்து நானும் எண்ணி பார்த்தேன், ஒரு நாற்பது ஆண்டு கால தொடர்பு எனக்கும் இந்த புதுச்சேரி கம்பன் கழகத்திற்கும். அதுல ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் வழக்கறிஞனாகவோ அல்லது மாணாக்கனாகவோ பங்கு கொண்டு மீதி ஒரு பதினேழு ஆண்டுகள் தொடர்ந்து நீதிபதியாக நான் தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். இது தற்செயலாக நிகழ்ந்ததா அல்லது இறைவனால் திட்டமிட்டு நிறைவேற்றப்பட்டதா என்று நமக்கு தெரியாது. சில சூட்சுமங்கள் நமக்கு புரிவது கிடையாது. இது கம்பனுடைய பெருமை. எதனால இந்த உலகத்திலே எத்தனையோ கவிஞர்கள் தோன்றினாலும் கம்பனை கொண்டாடுகிற அளவிற்கு இந்த உலகம் வேறு எந்த ஒரு கவிஞனையும் கொண்டாடவில்லையே என்பது நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு செய்தி. முதலமைச்சர்கள் பேசுகிற போது சொன்னதைப் போல பொய்யில் கேள்வி புலமையினோர் புகழ் தெய்வமாக்கவி மாட்சி தெரிவிக்கவே வையம் என்னை இகழவும் மாசு எனக்கு எய்தவும் இது இயம்புவது யாதெனின் பொய்யில் கேள்வி புலமையினோர் புகழ் தெய்வமாக்கவி மாட்சி தெரிவிக்கவே என்று வால்மீகியை அடிப்படையாக கொண்டுதான் கம்பன் இந்த காப்பியத்தை படைக்கிறார். அதை அவனே பதிவு செய்கிறார். ஆனால் வான்மீகத்திலே இருந்து பல இடங்களிலே மாறுபட்டு வான்மீகத்திற்குரிய மரியாதையை கொடுக்கிற கம்பன் அதே சமயம் கால தேச வர்த்தமானத்திற்கு தகுந்தாற் போல சில மாற்றங்களை செய்து படைக்கிற இந்த காப்பியம் ஏன் மூல நூலை விட மிகப்பெரிய அளவிலே உயர்ந்து நிற்கிறது என்பதை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் ஒரு பாடலிலே சொன்னார்கள். மூன்று ஒப்புமைகளை இந்த பாடலிலே நாமக்கல் கவிஞர் வைத்தார். ஒரு ஒப்புமை காட்டாறு, இன்னொரு ஒப்புமை காட்டிலே வளர்கிற பல்வேறு மலர்கள், மூன்றாவது ஒப்புமை ஒரு மிகப்பெரிய பலாப்பழம். இந்த மூன்றையும் ஒப்புமையாக நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை அவர்கள் வைத்து கம்பனும் வால்மீகியும் என்று ஒரு பாடலை எழுதினார்கள். என்ன சொன்னார்? கரையெறியா காட்டாற்று வெள்ளம் போல கவி பொழிந்து வான்மீகி உலகுக்கு ஈந்த திரையெறியா ஓட்டத்தை தேக்கி கட்டி திறமிகுந்த கால்வாய்கள் செய்து பாய்ச்சி தரையெறியா இலக்கிய கா வனத்தை தந்தான் தனிப்புலமை கம்பனெனும் கவிதை தச்சன். உரையறியா பயனளிக்க உதவும் பாட்டை உலகமெல்லாம் அனுபவிக்க உழைப்போம் வாரீர். வனத்திலுள்ள மலர் வகைகள் எல்லாம் கொய்து வாசனை வேர் பச்சிலைகள் பலவும் சேர்த்து கனத்த ஒரு பூம்பதிய பூங்கொதியாம் ராமன் காதை வால்மீகி எனும் தவசி கட்டமைந்தான். இனத்தையெல்லாம் ஐந்தறிந்து இணைத்து கோர்த்து இடை கிடந்த மாசு மறு யாவும் நீக்கி தனித்த மணம் அறம் திகழும் மாலையாக்கி தரணிக்கே சூட்டி வைத்தான் கம்பந்தானே. மால் கடிந்த தவ வான்மீகி என்ப தவமுனி வான்மீகி என்பான் வனத்திடையே தான் கண்டு கொண்டு வந்த பால் படிந்து முள் அடர்ந்து பருத்து நீண்டு பரிமளிக்கும் பலவின் கனி பாருக்கு ஈந்தான் மேல் படிந்த பிசின் அகற்றி மெல்ல கீறி மெதுவாக சுளை எடுத்து தேனும் வார்த்து நூல் படிந்த மனத்தவர்க்கு விருந்து வைத்தான் கம்பன் என்ற தமிழ்த்தாயார் நோற்ற மைந்தன் என்று நாமக்கல் கவிஞர் சொன்னார். ஒரு மிகப்பெரிய பலாப்பழத்தை கொண்டு வந்து வைத்தான். அதில் இருக்கிற அழுக்கை எல்லாம் நீக்கி அதில் இருந்த பிசினை அகற்றி உள்ளே இருக்கிற சுளையை எடுத்து அதை தேனிலே போட்டு ஒரு, இப்பெல்லாம் நாம அந்த ஃபாஸ்ட் ஃபுட், ரெடிமேட் ஃபுட்டு தான் நமக்கு தேவையாக இருக்கிறது. அப்படி ஒரு ரெடிமேட் ஃபுட்டாக கம்பன் நமக்கு கொடுத்தான் என்று நாமக்கல் கவிஞர் சொன்னார். அதனால் தானோ என்னவோ கம்பனுடைய இன்ஃப்ளூயன்ஸ், கம்பனுடைய தாக்கம் இல்லாத கவிஞர்கள் தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல, இந்த உலகத்திலே படைக்கப்பட்ட பல்வேறு ராமாயணங்களிலே ராமாயணங்களிலே கம்பனுடைய தாக்கம் இருந்திருக்கிறது. நீங்கள் மலேசியாவில் ஹிகாயத் செராராம் ராமா என்று மலேசியாவினுடைய பதிப்பாகிய ராமாயணம் ஒன்று இருக்கிறது, ஹிகாயத் செரா ராமா என்று. அந்த கதை ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். ஆனால் வரலாற்று ஆய்வாளர்கள் என்ன சொல்லுகிறார்கள், அந்த ஹிகாயத் செரா ராமாவினுடைய கதையில் பல பகுதிகள் கம்பனுடைய தாக்கத்தினாலே வந்தது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், நம்முடைய துணைநிலை ஆளுநர்கள் அண்டை மாநிலமாகிய கேரளாவை சேர்ந்தவர்கள். அந்த கேரளாவில் எழுதப்பட்ட ராமாயணமாகிய ஆத்மா ஆத்மார்த்த ராமாயணம் கிளிப்பாட்டு, எழுத்தச்சன் எழுதிய கிளிப்பாட்டு என்கிற ராமாயணம் கம்பனை ஒட்டி எழுதப்பட்டது என்று பல பேர் கருதுகிறார்கள். அதில் வேடிக்கை என்னவென்றால், பல்வேறு பாத்திர படைப்புகளை வால்மீகியிலே இருந்து மாறுபட்டு கம்பன் செம்மைப்படுத்துகிறார். அந்த பாத்திரம் எந்த வகையிலேயும் குறைபடக்கூடாது என்று ஒவ்வொரு பாத்திரத்தையும் கம்பன் செதுக்குகிறார். அதனால்தான் கவிதை தச்சன் என்று நாமக்கல் கவிஞர் சொன்னார். அப்படி ஒவ்வொரு பாத்திரத்தையும் கம்பன் செதுக்கியதைப் போலவே மலையாளத்தில் எழுத்தச்சன் செதுக்குகிறார். நமக்கெல்லாம் இரண்டு கேள்விகள் என்றைக்கும் ராமாயணத்திலே உண்டு. ஒன்று வாலிவதை, இன்னொன்று சீதையினுடைய தீக்குளிப்பு. இந்த சீதையினுடைய தீக்குளிப்பை எழுத்தச்சன் அப்படியே மாற்றி விடுகிறார். எப்படி மாற்றி விடுகிறார் என்றால், ராவணன் துறவி வேடம் பூண்டு சீதையை கவருவதற்காக வருகிற போது இதை முன்கூட்டியே அறிந்து கொண்ட ராமர் சீதையைப் போலவே ஒரு மாயா சீதையை உருவாக்கி அசல் சீதையை அக்னி தேவனிடம் ஒப்படைத்து விட்டு.